அதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. பௌத்தத்துக்கு முன்னுரிமை தேவை, தேரர்கள் தலையீட்டுக்கு உரிமையுள்ள உரிமையுள் இருப்பதாக சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சகல பணிகளையும் முன்னெடுக்கும் சுதந்திரம் மற்றும் உரிமைகள் தேரர்கள் உள்ளிட்ட நிர்வாக சபையினருக்குரியது என்பதாகவே இந்த கருத்தினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவர் நேற்றைய தினம் இது தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கிறார். அதில் தலையிட எவர் எவருக்கும் உரிமை இல்லை என்றும், எனவே தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமையை சீராக்க உடனடியாக ஜனாதிபதி உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து அவர்களின் ஆலோசனைகளை பெற்று ஏற்படக்கூடிய இனவாத மதவாத ரீதியான தீயை அணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைய பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். அத்துடன் பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு. அதே போன்று மற்ற மதங்களுக்கும் உரிய இடத்தை வழங்குவது தொடர்பிலும் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඉල්ලීමට යන ජාතිවාදී ආගම්වාදී ගින්න නතර කරලා කරුණා කරලා යුක්තිය සාධාරණත්වය ඉෂ්ට කරන්නට කටයුතු කරන්නයි කියලා මම ඉල්ලීමක් කරනවා.
இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பௌத்த மத அலுவல்கள் திணைக்களத்தில் அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. புனித பூமி உரித்தும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது.
මම කනගාටු වෙනවා මේ කාරණාව පිළිබඳව දයාසිරි ජයසේකර මන්ත්‍රීවරයා මේ සභාවේ මේ කරුණ ඉදිරිපත් කරන්නට අවස්ථාව ඉල්ලනකොට කතානායකවරයා ඒක වැළැක්වීම ඒක වැරදි ක්‍රියාවක්.
அந்த விகாரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சகல பணிகளையும் முன்னெடுக்கும் சுதந்திரம் மற்றும் உரிமை என்பன தேரர்கள் உள்ளிட்ட நிர்வாக சபையினருக்கு உள்ளது. இதனையே பின்பற்ற வேண்டும். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கி மற்ற மதங்களுக்கும் உரிய இடங்களை வழங்கி செயற்பட வேண்டும். ஆனால் இப்போது என்ன நடந்திருக்கிறது? அந்த புனித பூமிக்குள் போலீசார் நுழைந்து புத்தர் சிலை இருக்க வேண்டிய இடம் தொடர்பில் தீர்மானிக்கிறார்கள்.
උද්ගත වී තිබෙන ජාතික ප්‍රශ්නයකට රටේ අවධානයක්, පාර්ලිමේන්තුවේ අවධානයක් යොමු කරන්නට අවස්ථාව මේ හැම මන්ත්‍රීවරයෙකුටම තිබෙනවා.
அதே போன்று அறநெறி பாடசாலை கட்டிடம் அமைக்கப்பட வேண்டிய முறை மற்றும் அதற்கு தடைகளை விதித்தல் ஆகியன தொடர்பிலும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. இவ்வாறு நடந்து கொள்வதன் ஊடாக எமது மக்களிடையே இனவாத அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கு பார்த்துக் கொண்டிருக்கும் குழுக்களுக்கு தேசிய நல்லிணக்கத்துக்கு எதிராக இவர்களுக்கு உற்சாகம் அளிப்பதே இங்கு நடக்கிறது.
ආණ්ඩු විපක්ෂ භේදයෙන් තොරව අපි ඉල්ලීමක් කරනවා ප්‍රජාතන්ත්‍රවාදය අවුරන්නට මේ කතානායක පුටුවේ ඉඳගෙන මේ කරන ක්‍රියාවලිය කරුණාකරලා වහම නතර කරන්න.
புனித பூமிக்குள் மத நடவடிக்கை அறநெறி பணிகளை முன்னெடுக்கும் சுதந்திரம் உள்ளது. ஏதேனும் பிரச்சினை இருப்பின் சம்பந்தப்பட்ட பௌத்த பீடங்கள் மற்றும் மகாநாயக்க தேரர்களை சந்தித்தது தொடர்பில் கலந்துரையாடி வேலைகளை செய்ய வேண்டும்.
ඒ වගේම කියන්න කැමති විශේෂයෙන්ම
அதனை விடுத்து நள்ளிரவில் போலீசாரை அனுப்பி விகாரையில் நடக்கும் அபிவிருத்தி பணிகளில் எவ்வாறு தலையிட முடியும்?
මේ අවස්ථාව මම උපයෝගී කරගන්නවා කාලීන ගැටලු කීපයක් ඉදිරිපත් කරන්න.
இது யாருடைய உத்தரவு? இந்த நடவடிக்கைகளை செயற்படுத்துவது யார்?
අදටත් බාගන්නේ වැඩ කටයුතු ආරම්භ කරලා තිබිය යුතු නා කරලා මේ පොහොර සහනාධාර අරමුදල් ලබා දෙන්නට වහා කටයුතු කරන්නයි කියලා මම මේ අවස්ථාවේ ඉල්ලීමක් කරනවා රජයට.
இதனால் அரசாங்கத்துக்கு ஒன்றை கூறினோம். நாட்டின் மேலான சட்டம் தொடர்பில் தெரியவில்லை என்றால் அதன் பிரதிகளை ஹன்சாடில் இணைக்கிறேன். ஏற்பட்டுள்ள நிலைமையை தீர்ப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்கிறேன். ஜனாதிபதி உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து அவர்களின் ஆலோசனைகளை பற்றி ஏற்படக்கூடிய இனவாத மதவாத தீயை நிறுத்தி நீதி நியாயத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு நான் கோரிக்கை வைக்கிறேன் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
ඒ වගේම විශේෂයෙන්ම මේ විෂයට අදාළ කාරණාවක් පිළිබඳව මම කතා කරන්න කැමති හදිසි මරණ පරීක්ෂක පිළිබඳව.